Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிடர்களுக்கும் அன்பு கலந்த வணக்கம். இப்போ நான் பேச போறது ஆதியில் பாடல் மூலியமா விளக்கம். இது வந்து ஒரு ஆறு ஏழு பாட்டு இருக்குங்க. முதல் பாட்டுக்கு மட்டும் விளக்கம் தர்றேன். பழைய நூல்களில் உள்ளது. இப்போ வந்து பெண் இது இது ஒரு எல்லா லக்கணத்தை எடுத்துங்க, இதை அப்படியே போட்டுங்க. எந்த லக்கணமா இருந்தாலும் பல பழைய ஜோதிட நூல்கள் எல்லாம் எந்த லக்கணமா இருந்தாலும் கொடுக்க தான் பாட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வர்ற சமுதாயத்துல பாட்டுனா அது என்ன பாவகம் காரகம் இதெல்லாம் சேர்த்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதனுடைய உண்மையான டீட்டெயில்ஸ் நான் சொல்றேன். இதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பாடல்ல இருந்து ஜோதிடத்துக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த பாடல் நான் படிச்சிடுறேன், உங்களுக்கு கடைசியா தர்றேன். புக்கு ஒரு பாடல் மட்டும் மட்டும் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஆரம்பத்துல ஆரம்பம் இந்த எந்த நூல்ல இருக்குன்னா சில்லறை கோவை, இது பழமையான ஒரு நூல்ல இருக்குங்க. பாடல்ல இருந்து எப்படி எடுக்கிறது, எடுத்து இப்ப உள்ளவங்க மாற்றமா எழுதியிருக்கிறாங்க. பாடல் நான் சொல்றேங்க. ஜன்மத்தில் குரு இருக்கு, எந்த லக்கணமா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதுல வந்து ஒரு ரெண்டு இது நான் சொல்ற சொல்றதுக்கு பிறகு நீங்க அதை இது பண்ணிக்கலாம். ஜன்மத்தில் குரு இருக்க சனி ஆறில் சுக்கிரன் நாலில் ஒன்பதில் புதன் குளிர்மதி ஏழில் நிற்க பன்னிரெண்டில் ராகு நிற்க பாக்கி வந்தராய பொன் பொருள் பூமி லாபம் பொருந்தியே ஜீவிப்பாரு. ஒரு பெண் ஜாதகத்திலே இந்த மாதிரில ஒரு ஒன்னோ ரெண்டோ அமைப்பு பெற்றால், அதாவது எந்த லக்கணமா இருந்தாலும் எந்த லக்கணமா இருந்தாலும் இவங்க இப்ப ஒரு பெண் ஜாதகம் கொண்டாடுறாங்க. வந்து இப்ப கேக்குறாங்க, இன்றைக்கு எல்லாருமே கேக்குறாங்க, நம்ம ஏழாம் பாவத்துக்கு போறோம், அது எங்கெங்க போய் உட்காந்துருக்குது, சாரம் வாங்கியிருக்கா, அதெல்லாம் பார்க்க தேவையில்லை. ஆதியில இப்படிதான் பார்த்தாங்க. ஜோதிட இது ஜோதிட நூல்ல உள்ளது, பழம்பெரும் நூல்ல உள்ளது. அந்த நூல் இப்ப கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. என்ன இவர் வச்சிருந்தாரு நம்ம தென்னர் சார், இந்த சில்லறை கோவை, ஆஹ் சில்லறை கோவையில நீங்க பாருங்க இருக்கும். எந்த லக்கணமா இருந்தாலும் இந்த இதுல வந்து லக்கணம், லக்கணத்துல குரு இருந்தாலும் ஒரு பெண் ஜாதகத்தில், இது வந்து ஆண் ஜாதகம் இல்ல, பெண் ஜாதகத்துக்கு. இதுல ஒரு ஆறு பாட்டு கொடுத்துருக்காங்க, எல்லாம் பெண் ஜாதகத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. இப்ப எப்படி அப்ப இந்த இந்த பொண்ணுக்கு இப்ப ஏன்னா இன்னைக்கு இன்றைய சூழ்நிலையில பெண் ஜாதகத்தை நிறைய எடுத்துட்டு வந்து கேட்கறாங்க. என்ன வளர்த்துட்டு பொண்ணை நல்ல இடத்துக்கு, பொண்ணுக்கு மாப்பிள்ளை வேலையில் உள்ள மாப்பிள்ளை பொருளாதாரத்துல எப்படி வீடு சுகமெல்லாம் அனுபவிப்பாங்களான்னு கேட்கறாங்களா இல்லையா? கேள்வி அதுதானே. நம்ம கேள்விக்கு தகுந்தானே யுக்தி சுருதி அனுபவத்தை கொண்டு நம்ம கேள்விக்கு தான் பலன் சொல்லணும். இதுங்க ஜாதகத்துல கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து எல்லாமே இன்னைக்கு பொருளாதாரத்துல எல்லாம் கொஞ்சம் தொழில இருக்கிறாங்க, தொழில நல்ல தொழில் அமையுமா, வீடு வண்டி வாகனம் எல்லாம் அமையுமா அப்படின்னு கேட்கறதுக்கு இதுல ஒன்னோ ரெண்டோ லக்கணத்துல, இது வந்து ஆண் ஜாதகம் அல்ல பெண் ஜாதகம், எந்த லக்கணமா இருந்தாலும் எந்த லக்கணமா இருந்தாலும் லக்கணத்தில் குருவோ, நாலு சுக்கிரனோ, ஆறு சனியோ, ஏழு சந்திரனோ, ஒன்பதில் புதனோ, பன்னெண்டில் ராகுவோ, இதுல ஒன்னோ ரெண்டோ இருந்தாலும் அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. இத வர்ற பெண் பெண்ணுக்கு அதான் கமே கணவன் பெண் ஜாதகம். இது இது பெண்ணுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாடல் கொடுத்திருக்கிறது பெண்ணுக்கு தான். பெண்ணுக்கு ஒரு ஏழு எட்டு பாடல் இருக்கு. ஒரு பாடத்துக்கு விளக்கம் சொல்றேன். இல்ல விளக்கத்துல இருந்தா நமக்கு புரிய முடியும். அப்ப இதுல என்னன்னா ஏழாம், அதாவது இப்ப உங்களுக்கு திரிகோணம் தெரியும், கேந்திரம் தெரியும், உபஜயம் பணபரம் இதுவும் தெரியும். இப்ப இதுல பாருங்க, இன்னொரு வேடிக்கை என்ன கொடுத்திருக்காங்கன்னா, இந்த உபஜயஸ்தானம் மூணு ஆறு, அதாவது காலபுருஷ தத்துவத்துப்படி தான் கொடுத்திருக்காங்க. உபஜயம் மூணு ஆறும் புதனு, பத்தும் பதினொன்னு யாரு சனி. அப்ப புதனு சனிக்கு தான் உபஜயம் கொடுத்திருக்காங்க காலபுருஷ தத்துவப்படி. நம்ம இப்ப ஜாதகம் பாக்குறோம், காலபுருஷ அதெல்லாம் பின்னாடி வந்த நூல்கள், இதெல்லாம் ஆரம்ப காலத்து நூல்கள், இதெல்லாம் ஆனா இது சரியா வருகிறது. இது உங்களுக்கு பார்க்கும்போது இன்னும் ஒரு அஞ்சாறு பாடல் இருக்குது. இது இந்த பாட்டை தான் நான் விளக்குறதுக்காக சொல்றேன். இப்ப இதுல என்ன மறைஞ்சிருக்குன்னு ஒண்ணு ஒண்ணு கேட்டீங்கன்னா, இந்த இப்ப இது ஜாதகம். இதுக்கு பாத்துங்க, இந்த மூணு ஆறு பத்து உபஜயஸ்தானங்களில் கிரகம் இருக்குது. உபஜயஸ்தானங்கள் அப்ப பத்து பதினொன்னு பத்து பதினொன்னு உபஜயம் வந்து சனி கொடுத்தாலும் கொடுத்துருக்காங்க. காலபுருஷ தத்துவப்படி நான் இப்ப சொல்லுவது காலபுருஷ தத்துவப்படி. இப்ப தத்துவப்படி இந்த பாடல் கொடுத்திருக்கிறாங்க. தத்துவத்துக்கு ஒத்து வருது. இப்ப இன்னும் ஒரு ஒரு கணவன் ஒரு மனைவி அமைஞ்ச பிறகு மனைவி நல்ல இடத்துல அமைவாங்களா? அவங்க அவங்களால பொருளாதாரம் பெண்ணுக்கு தான் ரொம்ப கேட்கறாங்க. இது உங்களுக்கு இந்த பாடலை வச்சு இதை வச்சு நீங்க ஐடியா பண்ணி மத்த சுத்தி சுருதி அனுபவம் தசா புத்தி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கங்க. இது பாடல். பாடல் உங்களுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் சக்சஸ் ஆகுது. ஆதியில தான் சொன்னாங்க. அதுக்கு பிறகுதான் நம்ம வழிமுறைகள் அதுல இருந்து கொஞ்சம் மாற்றி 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 சொல்லிட்டு வருவோம் இன்றைய காலநிலைக்கு தகுந்தால் போல். அப்ப இந்த இல்ல இல்ல கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் இல்ல உபஜயம் இல்ல இல்ல உபஜயம் உபஜயஸ்தானமும் இந்த பணபரமும் உபஜயஸ்தானம் பணபரம் பணபரம் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு பணபரம் இருக்கு இல்லையா? இந்த ரெண்டு எட்டு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு இந்த பணபரமும் உங்களுக்கு கல்யாணத்துக்கு பிறகு வேலை செய்யுது அதிகமா. ஒரு ஒரு ஆண் ஒரு பெண்ணை கட்டிட்டு வந்த உடனே அவங்களுக்கு இது வந்து இது பழைய நூல்கள் இருக்க அந்த பணபரமும் வேலை செய்யுது. ஏன்னா இதுக்கு இதுக்கு நம்ம ஆராய்ச்சி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உண்மை வெளிப்படுது. இன்னும் சில பாட்டுகள் கொடுத்துருக்காங்க. இப்ப இதுல வந்து ஒரு ஏழை பெண்ணா இருந்தால் திருமணத்துக்கு பின் வசதியாகும் ஜாதகம்னு ஒரு கொடுத்துருக்கு. இந்த இது ஒண்ணுக்கு மட்டும் நான் விளக்கத்தை சொல்லிட்டேன். மொத்த விளக்கம் ஒரு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பாடல் இருக்குங்க. இதை வச்சு நீங்க ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு இன்னைக்கு சூழ்நிலை திசா புத்தி காரகம் பாவகம் காரகம் பாவகம் ஆரம்பத்துல இந்த நம்ம சித்தர்கள் அதிகமாவே இந்த இந்த மாதிரி தான் எடுத்து பலன் சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு சில நூல்கள்ல உள்ளதை திரிச்சு திரிச்சு கூறிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு தகுந்தாற்போல் சொல்லி இருக்கிறாங்க. இந்த இந்த புக்கு வந்து நீங்க இருந்தா ஒண்ணு சில்லற கோவை புக்கு, புக்கின் பேர் சில்லற கோவை. நீங்க இதை அனுபவிக்கலாம். இப்ப இந்த இந்த ஸ்தானங்கள் ஒரு ஸ்தானத்துல இருந்தா கூட ஒரு பெண் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் இருந்தால் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. எந்த திசா புத்திலும் இல்லைங்க. அதாவது திசா புத்தி கணக்கு இல்லை. இப்ப ஒருத்தருக்கு நாற்பது வயசுக்கு மேல கூட வேலை கிடைக்குது. என்னுடைய ஆராய்ச்சிகள்லாம் வந்திருக்குங்க. நாற்பது வயசுக்கு ஒரு அம்மா வந்து இப்ப கலெக்டரா இருக்குது. எப்படிங்க? அந்த அம்மா கணவர் இறந்துட்டாரு. அந்த அம்மா இப்ப கலெக்டரா இருக்கு, சப் கலெக்டரா இருக்கு. அந்த ஜாதகம் என்கிட்ட இருக்குது, இந்த திருச்சியில இருக்குது, சப் கலெக்டரா இருக்குது. அவங்களுக்கு நாற்பது வயசுல தான் வேலை கிடைச்சிருக்கு. எத்தனை வயசுல? நாற்பது வயசுல. அப்ப முதல் அவங்களுக்கு இருக்காது. பின்னாடி யோகங்கள்லாம் இந்த பாட்டு பாட்டுல நம்ம சொல்லி வைக்கலாம். இப்ப நம்ம பலன் பார்க்க வர்றாங்க இல்லையா, பலன் பார்க்க வ- வர்றவங்க கிட்ட இப்படி எல்லாம் அமையும் இந்த ஜாதகத்துக்கு. அவங்க அதானே கேக்குறாங்க, இந்த பெண் வந்தா யோகமா, கணவனுக்கு நல்லா இருக்குமா, தொழில் கிடைக்குமா? அப்ப நீங்க பாவகத்தெல்லாம் பா பாத்துக்கிட்டு இருக்கல. இது இவங்க உபஜய ஸ்தானங்கள்ல மூணு கொடுத்துருக்குறாங்க. இப்ப இப்ப இதுல ஆதியில ஒரு கேபி சிஸ்டத்துல தான் பாதசாரம். நம்ம இப்ப பாதசாரம் நாலு தான். இது இப்ப நம்ம பாதசாரத்துல பாக்குறது எத்தனை பாதசாரம்? ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதசாரத்தை வச்சு நம்ம சொல்றோம். நான் கேபி கத்துக்கிட்டேன். இதுல போய் அவங்க ஒன்பது பாகமா பிரிச்சு சப் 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 எல்லாம் போறாங்க. எப்படி? அப்ப சப்ளாடு அதெல்லாம் இருக்குது. அப்ப அப்படியெல்லாம் பார்க்கும்போது நமக்கு உடனே பார்த்து பலன் சொல்ல முடியாது. இதெல்லாம் ஈஸியா இருக்குது. இதுல வந்து இந்த பாடலையும் இது வந்து சில்லறை கோவையில இருக்குது. இந்த பாடல் பெண் ஜாதகத்துக்கு தான், ஆண் ஜாதகத்துக்கு இல்ல. இப்ப திருமணத்துக்கு இது உபயோகமாகும். வேற திசா புத்திக்கு இதெல்லாம் இல்ல. தப்போ ரைட்டோ நீங்க போய் ஆராய்ஞ்சிக்கலாம். எப்படிங்க? பல கல்விகள் நீங்க படிச்சிருக்கலாம். எதுங்க? திசா புத்தி பலன் இருக்கு, காரகத்துவ பலன் இருக்கு, பாவகத்துவ பலன் இருக்கு, ஆஹ் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி இருக்கு, நாடி இருக்குது, நாடியிலேயே பல வகை இருக்குது. பிருகநந்த நாடி இருக்குது. அவங்க ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க லக்கணமே இல்ல. நாடியில லக்கணம் இல்லாம லக்கணத்தை குருவா போட்டுக்கிட்டு தான் அமைக்க சொல்லியிருக்காங்க. இதுதான் ரூல்ஸ். அப்ப லக்கணத்தை இதையும் பார்த்து நட்சத்திர பாதசாரம் எல்லாம் போட்டா என்ன தப்பா வருதா இல்லையா? இது வந்து பலன் பலன் தானே கேட்க வர்றாங்க. எப்படி மன இந்த பொண்ணுக்கு எப்படியாப்பட்ட கணவன் அமைவான் அப்படின்னு கேட்கறாங்க. அது ஈஸியா சொல்றதுக்கு வேற ஒண்ணும் இல்லை. திசா உம் உம் திசா புத்தியில எடுத்தாலும் இதுல வந்து இன்னொரு ஏழு பாட்டு இருக்கு. இந்த இந்த பாடலை நீங்க படிச்சு உங்களுக்கு எழுதிங்க. இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி கட்டம் போட்டு ஏழாம் இடத்துல எத்தனை கிடந்த நன்மை சொல்லியிருக்காங்க, பலனை சொல்லியிருக்கிறாங்க. இப்ப முதல் பாட்டுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாழ்நாளெல்லாம் வாழ்நாளெல்லாம் வறுமையால் வாடும் ஜானகி ஜாதகி வாழ்நாள் எல்லாமே. அப்ப தினகரன் செவ்வாய் மந்தன் சீரிடும் பாம்பு நாளில் நீதியுடன் இருந்திட்டாலே இம்சையும் கவலையும் நேர்ந்து தன் தானியம் இல்லாமல் தரித்திர முற்றம் அலைந்து இனஜனத்தோர் நிந்திக்க இயப்பார் ஜாதகர் என்று அது பாடல். அப்ப நாலாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சனி ராகு கேது இருந்தால் பலவித துன்பம் துயரம் வறுமையடைந்து சகல காலமும் கஷ்டத்தையே அனுபவிப்பர் என ஜனபந்துக்களால் பழித்து பேசவும் ஆளாகி கவலையுடன் இருப்பார். இது வந்து பலன். இந்த பலனை நம்ம எடுத்துக்கிட்டு எப்படி சொல்லும் விதம் தான். இப்ப அவங்க சொல்றதும் நம்ம சொல்றதும் பலன் பலிக்கும். இந்த பாட்டுல உள்ளதெல்லாம் எடுத்துக்கிட்டு சொன்னோம்னா ஜாதக பலன் பலிக்குது. இதுங்க அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம யுக்தி சுருதி அனுபவம் திசா புத்தி கோச்சாரம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு கோச்சாரம் ராசி பலனையும் எடுத்துக்கிறோம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா பார்த்த உடனே பலன் சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். இதுக்கு தான், வேற ஒண்ணு. அது தப்பா ரைட்டா அப்படிங்கறத நம்ம ஆராய்ச்சி புரியுது, ஆராய்ச்சி புரியுது. இது இப்படி பட்டு நிறைய கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் பெண் ஜாதகத்துக்கு. இது வந்து பல நூல்கள்ல உள்ளது. பெண்ணு இப்ப வந்து ஒரு பெண் ஆஹ் மெச்சும்படி எப்படி வாழ்வாங்க, ஒரு பெண்ணு மெச்சு படி எப்படி வாழ்வாங்க, கணவனை இழந்து விதவையாவும் ஜாதகி யாரு, அது ஜாதகியின் மனவாள் உத்தியோகம் உள்ளவரா, ஏழை பெண் திருமணத்துக்கு பின் வசதியாக வாழ்றதுக்கு எல்லாம் பாட்டு கொடுத்துருக்காங்க. இதை நீங்க கட்டம் பட்டு அந்த ஏழாம் இடம் ஆஹ் நாலாம் இடம் இதெல்லாம் இப்படி பாவக்கிறங்கிறத இப்படி என்ன பண்ணணும்னு எழுதி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆராய்ச்சிக்கு ஈஸியா இருக்கும். எல்லாம் சொல்றதும் படிக்கிறது இது அனுபவம் தான். யுக்தி சுருதி அனுபவம். நம்ம வயசை போட்டாலே தெரிஞ்சுக்கிருவோம். குழந்தைங்க என்னது கேட்பாங்க, வயசானவங்களுக்கு என்ன கேட்பாங்க. இருபது டு இருபத்தஞ்சு முப்பது, முப்பதுக்கு மேல போனா தாமத திருமணம் தான். எந்த திசை ஓடினா தான் என்ன, குரு பார்த்தா தான் என்ன, தாமத திருமணம் தானே. அந்த காலத்துல பதிமூணு வயசு பதினஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க குழந்தை பிறந்து பெத்த பெத்தாங்க சின்ன வயசுலயே. ஆஹ் அஞ்சு குழந்தை ஆறு குழந்தை. இன்னைக்கு பி முடிச்ச இருபத்தஞ்சு வருஷம் ஆயிருது. அதுக்கு பிறகு பணக்காரனை தேடினா முப்பது வருஷம் ஆயிருது. அப்புறம் டைவர்ஸ் ஆயிருது. இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருங்க இருக்க முடியுமா? இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பல நூல்கள்ல பல விஷயம் இருக்குது. இதையும் எடுத்துங்க, நூலையும் எடுத்துக்கங்க அப்படிங்கறதுதான் என்னுடைய நோக்கம். பல நூல்கள்ல உள்ள விஷயங்களையும் எடுத்துங்க. தப்போ ரைட்டோன்னு ஆராய்ச்சிக்கு போகவே போக வேணாம். அவங்க சொன்னதும் படிக்கும், நம்ம சொன்னதும் படிக்கும். ஒண்ணுமே தெரியாது. இங்க ஒருத்தர் இருந்தாரு, அவர் சொன்னது படிச்சிச்சு. இவர் ஒரு நூறு வயசு சொன்னார்ல, அந்த ஜா அவர் அவர் ஆரம்பத்துல அவருக்கு கண்கட்டி வித்தையும் தெரியும். அவர் மட்டும் நானு இங்க ஒரு ரெண்டு நம்ம தலைவர் அந்த காலத்து செல்லமுத்தம் அவர் தான் முத முத கூட்டு வந்த. நீங்க காலையில சொன்னீங்கல்ல, ஆஹ் அவர் வந்து இந்த இது படிச்சிருக்கிறாரு, என்னன்னா எச்சனி. எச்சனி பார்த்துக்கிட்டு சொல்லுவாருன்னா எச்சனி வரவழைச்சு சொல்லுவார். இது நான் அவருக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்துருக்கேன். அவரு கடைசியில உனக்கு என்ன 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 வேணும், பெரிய மாலையா ஒண்ணு கொண்டாந்து போட்டுனாரு. ரோஜா பூ மாலையா. நானு செல்லமுத்து அந்த கடை வச்சிருந்தாரு அவர் பாருன்னா ராஜமாணிக்கம் அவங்களாம் பெரிய மாலை கொண்டாந்து அவருக்கு போட்டோம். இறந்துட்டாரு. எனக்கு பல விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு. அவர் வந்து என்ன அந்த இதுல ஜோசியர், ஆஹ் தஞ்சை அரண்மனை ஜோசியருங்க. பார்த்த உடனே சொல்லுவாரு, ஆனா குறியும் சொல்லுவாரு. அந்த ஆலமரத்துக்கிட்ட போட்டு போர்டு போட்டு அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கெல்லாம் பாப்பாரு. ஏன் ஏன் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கெல்லாம் பாக்குறீங்களே அப்படின்னு கேட்டா, இந்த பசங்க வருவானுங்க, அவன் வந்து பாசா இல்லைன்னு கேட்பானுங்க, அதை சொல்லிட்டு அஞ்சு பத்து வாங்குவேன். என் தலையெழுத்து இதுதான், நான் சாத்தும் தைக்கிறேன். இதே சாக்கு தைச்சும் ஜோசியமும் சொல்லுவாரு. ஆனா எச்சனி பலன் இருக்கு. இது அந்த ஆஹ் எனக்கு ஒண்ணுன்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இழந்த பழம், அந்த இழந்த இதெல்லாம் போட்டு அந்த இதெல்லாம் சுத்தி அந்த பொண்ணுக்கெல்லாம் ஆயிருக்கு. நானே கூட்டிட்டு போயிட்டு இப்போ ஒரு முப்பது வருஷம் இருக்குங்க, அது முப்பது வருஷம் இருக்கும். அவர் சொன்னாரு, அந்த பொண்ணு கல்யாணமே ஆகல, இவர் என்னமோ இழந்த இழந்த இலை அந்த இலை இந்த இலை சுத்தி ஒரு ஐயாயிரம் ரூபாய் வாங்கினாரு. ஐயாயிரம் ரூபாய் அந்த பொண்ணு கொடுத்து நான் தான் கூட்டிட்டு போய் அவர்கிட்ட ஜாயின் பண்ணேன். ஐயாயிரம் வாங்கிட்டாரு. எல்லாம் கொண்டு போயிட்டு ஆத்துல எல்லாம் தலையை சுத்தி விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னாரு. கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு. அப்ப இந்த வாய் மூர்த்தம். ஆனா எச்சனி விஷயம் இருக்கு, எச்சனி விஷயம் அவர் வச்சிருந்தாருங்க. அதுங்க இப்படியே இருப்பாருங்க, கை கையை உருட்டிக்கிட்டே இருப்பாருங்க. எலுமிச்சை பழம் வருங்க. என் கண்ணால பார்த்தேன், என் கண்ணால பார்த்தேன். இப்படி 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 போற திருநூறு வருங்க. சரிங்க, இந்த திருநூறு எலுமிச்சை மலை என் கண்ணால பாத்தீங்க. சரிங்க, நான் அதை சொல்லி தரதுக்காங்கன்னு சொன்னேன். அது அவருக்கு எவ்வளவு காசு கொடுத்தேன், சொல்லி தரல, சொல்லி தர மாட்டாரு. ஆனா இப்படி இப்படி பாருங்க திருநூறு போட்டுங்க, எப்படிங்க இந்த திருநூறு வருது அப்படின்னு இதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. என்னமோ சொல்லி என்னமோ ராகி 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 அந்த மந்திரம் ஒண்ணு எழுதி கொடுத்தாரு என்கிட்ட. அவரு இங்க வந்தாரு முதல் ஜோசியத்துக்கு தம்பி, முதல் மீட்டிங் வந்தாரு வந்தாரு இப்ப நான் தான் கூட்டிட்டு வந்தேன். நான் கூட்டிட்டு வந்தேன் முதல் மீட்டிங்க்கு அவரை கூட்டிட்டு வந்து அங்க இது பண்ணி அவர் இறப்புக்கும் போனேன். நானே செல்லமுத்து, நீங்க வந்தீங்களா? நீங்க வரல, இவர் போனோம். யாரு நம்ம கணேஷ் வரல, கணேஷ் வரல, ராஜமாணிக்கம் எல்லாம் போய் பெரிய மாலை, உன்கிட்ட என்ன வேணும் திறப்புக்கு அப்படின்னு. எனக்கு எல்லாம் இருக்கு, சௌகரியமா இருக்குது. நானு அங்க இங்க இருந்து இங்க வந்து எப்ப பார்த்தாருன்னா எத்தனையோ வருஷம் சொன்னாரு, எனக்கு தெரியல. நடந்தே வந்தேன் காசு இல்லாம வந்து அங்கதான் போட்டுட்டு வரான். போட்டுட்டு ஆனா எச்சனி விஷயம் வச்சிருந்தாரு தம்பி. எச்சனி விஷயம் அவருக்கு எச்சனி விஷயத்துல ஜோசியத்துல இந்த கரெக்டா சொல்லலாம். எத்தனை கூட பிறந்தது, நீங்க சாப்பிட்டது, அந்த எச்சனி வந்து சொல்லுமா. சரிங்க. ஆனா திருநூறும் இந்த எலுமிச்சம் பழமும் அவர் மந்திரிச்சு கொடுத்ததை நான் கண்ணால பார்த்தேங்க. சரிங்க. ஆனா எனக்கு சொல்லி தரல, எனக்கு சொல்லி தரல. நான் எவ்வளவோ காசு கொடுத்தேன், எனக்கு அரிசியெல்லாம் கேட்பாரு, கொண்டு போய் கொடுத்துருக்கிறேன். இதுங்க ஏன்னா இப்படியெல்லாம் கொடுத்து நம்ம கத்துக்கிட்டோம். இன்னைக்கு இவ்வளவு பெரிய இந்த ஜோதிட நூல் எல்லாம் வந்து அவரு பெரிய பழைய நூல்கள்லாம் வச்சிருந்தாருங்க. பழைய நூல் எனக்கு ரெண்டு ஒண்ணு கொடுத்துருக்காரு, சத்தியம் ரெண்டு இருக்கு, நான் ஒரு நாளைக்கு தரேன். இரண்டு அவரோட பழைய நூல்லாம் அந்த என்ன சொன்னீங்களே அது ஆஹ் தரமண ஜோசியம் எல்லாம் பழைய புக்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொடுத்துருக்காரு.
தஞ்சை அரண்மனை
இந்த இந்த புக்கை கொடுங்க, இந்த இதை கொடுங்க. இதை வந்து நீங்க ஆராய்ச்சிக்கு தான். அதுல இருக்கு, எல்லாத்துக்கும் கொடுங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க இருக்கு, ஆஹ் எல்லாத்துக்கும் கொடுங்க, வாங்கிக்கோங்க. ஆஹ் இது நாற்பது எடுத்தது இல்லை. நீங்க படிச்சு பார்த்து கட்டம் போட்டு என்னென்னு ஆஹ் கட்டத்தை போட்டுக்கங்க.
வச்சு கையில பல நூல்கள்ல இருந்து எடுத்து கொண்டு வந்து கொடுத்திருக்காரு.
கிரகத்து.
யூஸ் பண்ணிக்கிங்க.
ஆமா ஆமா, இது பாடு, ஒரு அருமையான பாட்டு.
ஒரு அஞ்சாறு பாட்டு
இல்ல சில்லற கோவை, இதுங்க சில்லற கோவையில் உள்ளது, சில்லற கோவையில் உள்ளது.
கரெக்டா?
பழைய பாட்டும் தெரிஞ்சுக்கங்க, பாட்டு சரியில்லைன்ட்டு விட்டுறாதீங்க, சரிங்க.
கண்டிப்பா.
அதுக்கு பிறகு கேபி
அந்த காலகட்டத்துல தஞ்சை அரண்மனை ஜோதிடர்னா ஃபேமஸுங்க. ஏன்னா தஞ்சாவூர் அரண்மனையில அந்த சரபோஜி மன்னர்கள் எல்லாம் வாழ்ந்த காலகட்டத்துல இருந்து அவர் ஜோதிடத்தை வந்து ரொம்ப வளர்த்தினாரு. ஜோதிட நூல்கள் வந்து அந்த தஞ்சை சரஸ்வதி மகால் இன்னைக்கு இருக்கிறதுக்கு வந்து காரணம் அவர் தான். ஒரு பெரிய நூல் ஆரம்பிச்சு அங்க என்ன பண்ணாங்கன்னா, யார் யாரெல்லாம் ஜோதிடம் படிக்கணுமோ அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு சத்திரம் மாதிரி இருக்கு தஞ்சை அரண்மனையில. அந்த சத்திரத்துல போயிட்டு ஒரு மூணு மாசம் நாலு மாசம் குருகுலம் மாதிரி அங்கேயே இருந்துருவாங்க. இப்ப நம்மளாம் மாசம் மாசம் மீட்டிங் வரோம் இல்லையா, அது மாதிரி அவங்க வந்து அங்கேயே இருந்து ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் ஜோசியத்தை கத்துக்கிட்டு வந்து ஜோசியம் பார்த்தாங்க அந்த காலகட்டத்துல. அப்படிப்பட்ட ஒரு ஜோதிடர் தான் அவரு. ஐயா பேர் என்னங்க?
ஆமா, அவரு பேரு ஆஹ் பேரு மறந்து போச்சு, ராமசாமி என்னமோ.
ராமசாமி. ராமசாமி அவரு நல்ல,
அவர் தெலுங்கர், அதாவது இருமனை இருபத்தி நான்கு மனை செட்டியார், இது தெலுங்கருங்க.
ஆமா, ரொம்ப நல்ல.
அது
எனக்கு ஒண்ணுமே இல்லைங்க, என் ஜாதக ரீதியா எனக்கு வந்து சுக்கிர திசையில வந்து சூரிய புத்தி நடந்தது. சுக்கிர திசை சுக்கிர புத்தி முடிஞ்சு சூரிய புத்தி நடந்துச்சு. அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போய் என் ஜாதக ராசி கட்டத்தை மட்டும் தான் வச்சு காமிச்சேன். ஐயா எனக்கு எப்படி ஐயா இருக்கும் அப்படின்ட்டு. சூரிய புத்தி அப்பதான் ஸ்டார்ட் ஆச்சு. ஓ உனக்கு சூரிய புத்தி சூப்பரா இருக்கும் போ அப்படின்ட்டு. சூரியன் நம்ம என்ன சொல்லுவோம், கும்பத்துல சூரியன் இருக்கு, சனி வீட்டுல சூரியன் இருக்காரு, சூரியன் போய் ராகு சாரத்துல போயிருக்கு, அதனால உனக்கு சூரிய புத்தி வந்து வேலை செய்யாது, கெட்டு போயிரும் அப்படின்லாம் சொன்ன சொல்லுவோம். நம்ம பார்த்தோமா, அவர் இப்படி பார்த்தாரு, பார்த்துட்டு உனக்கு சூரிய புத்தி அருமையா இருக்கு போனாரு. உண்மையாலுமே என் வாழ்க்கையிலேயே வந்து எனக்கு பிறவி பயணம் அடைஞ்சது அந்த சூரிய புத்தியில் தான். ஏன்னா அமர்நாத் போயிட்டு வந்தேங்க, மணிலிங்கத்தை தரிசனம் பண்ணேன், காசி போனேன், ஜோதிர்லிங்கத்துல வந்து ஒரு ஆறு ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் எனக்கு அந்த சூரிய புத்தியில கிடைச்சது.
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் வாங்கி வாங்கிட்டேன் எல்லாத்தையும் வாங்கிட்டேன், அவ்வளோதான். எல்லாத்தையும் வாங்கிட்டேன்.
என் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்த ஒரு காலகட்டங்கள் சுக்கர திசையில் சூரிய புத்தி. அவர் சொன்னது அப்படியே நடந்துச்சுங்க. இதெல்லாம் நமக்கு ஆச்சரியமா, நம்ம இன்னைக்கு பகை வீட்டுல இருக்கு, ராகு சாரத்துல இருக்கு, கட்டதை போட்டு போட்டு ஜோசியத்தை ஒரு குழப்ப குழப்பிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமா
புரியுதா இல்லைங்களா? நான் சொல்றதை ஏத்துக்குங்க. ஏன்னா இதெல்லாம் பிராக்டிக்கலா வந்து அவர் சொல்றது. அப்ப ஏதோ ஒரு சூட்சமா உள்ள இருக்கு, அதை நம்ம கண்டுபிடிக்கணும்.
அஷ்டவர்க்கம் போட்டு எனக்கு கொடுத்துருக்காரு ஜோசியம்.
அதான்
அது இல்லாம எந்திரம் தகடு நான் முந்நூறு ரூபாய்க்கு வாங்கினேன். அது இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் வருங்க. இன்னைக்கு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல அவர் தக தகடு ஒண்ணு எழுதி கொடுத்தாருங்க அவரே.
அதான் அதாங்க. ம் சரி சரி,
அந்த தகடு நான் வச்சிருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன், எங்க வீட்டுல வச்சிருக்கிறேன். அதுதான் ஒன்பது நவக்கர். ஆனா அந்த தஞ்சை அரண்மனையில எப்படி இருக்குமோ அந்த இதெல்லாம் அப்படியே இருக்காரு. நான் வெறும் முந்நூறு ரூபா தான் வாங்கினாருங்க.
அதான்
அப்ப முந்நூறு ரூபா பெரிய காசுங்க. நான் சொல்றேன் எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு இந்த காலகட்டத்துல அந்த அந்த எந்திரமெல்லாம் எழுதுவாரு.
நிச்சயம். அதான்
யந்திர தகரெல்லாம் எனக்கு யந்திர தகரெல்லாம் சொல்லி கொடுத்து நான் யந்திரத்தை மறந்துட்டேன். ஏன்னா யந்திரம் வாங்கி வச்சிருக்கேன். இந்த அதுலதான் நான் மந்திரமெல்லாம் கத்துக்கிட்டேங்க, சில மந்திரங்கள்.
சார் ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டுங்களா? இப்ப இந்த ஜாதகத்தை ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன் சார். இப்ப சொல்லியிருக்கிற ஜாதக விஷயம் ரொம்ப அருமையான விஷயம், ஓகேங்களா? அப்படி இங்கே இருக்கு சார். சார் சார் சொல்லியிருக்கிற ஜாதக விஷயம் ரொம்ப அற்புதமான விஷயம். அந்த பாடல்ல பாடல்ல இருக்கிறத அப்படியே சொல்லியிருக்காரு. லக்னத்துல வந்து ஒரு பெண் ஜாதகத்துல ஒரு பெண்ணுக்கு வந்து பாத்து ஒரு பெண் ஜாதகத்தை பார்த்தவங்க இந்த பெண்ணுக்கு வரக்கூடிய கணவன் நல்ல உத்தியோகத்தோட நல்ல தொழில் வளம் பெற்று சிறப்பாக வாழ்வானா அப்படின்றது அந்த பாட்டோட இது. அப்ப அந்த இந்த ஒரு பாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா அவங்க முன்னோர்கள் அடங்கி வச்சுட்டு இருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பெண் ஜாதகத்துல லக்னத்துல குரு இருந்து, நான்காம் பாவத்துல வந்து சுக்கிரன் இருந்து, ஆறாம் பாவத்துல சனி இருந்து, ஏழுல சந்திரன் இருந்து, ஒன்பதுல புதன் இருந்து, பன்னெண்டுல ராகு இருந்துச்சுன்னா அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய கணவர் வந்து நல்ல உத்தியோகத்துடன் தொழில் வளம் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ்வான்னு சொல்லி அந்த பாடல் சொல்லுது. இப்ப நீங்க இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு சுக்கிரன் இங்க இருக்காரு, புதன் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து நினைக்க கூடாது, ஓகேங்களா? ஒன்னே நிமிஷம் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த அப்படின்னு நினைக்க கூடாது. இது என்ன காரணம்னா, இதுல ஏதோ இதுல இப்படியே இருக்கணுன்ற அவசியம் இல்ல.
இல்ல
ஒரு ரெண்டு கிரகமோ மூன்று கிரகமோ அப்படி இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கிறேன்.
ரெண்டாவது வந்து ஒரு பெண் ஜாதகத்துல ஒண்ணு நாலு ஏழு ஒன்பதில் சுபகிரகம் இருந்துச்சுன்னா பாயிண்ட் புரிஞ்சுக்கணும். நம்ம நம்ம தான் கெஸ் பண்ணி ஜோதிடத்தை எடுக்கணும்.
ஆஹ்
அவங்க கொடுத்துட்டு போயிருப்பாங்க. ஒரு பெண் ஜாதகத்தில் ஒண்ணு நாலு ஏழு ஒன்பதில் சுபகிரகம் இருந்தால் ஆறு வந்து பாத்தீங்கன்னா சனி இருந்து பன்னெண்டு, ஆறுலயும் பன்னெண்டுலயும் பாவகிரகம் இருக்கணும். இருக்கணுமா? இருந்தால் அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய கணவன் நல்ல தொழில் உத்தியோக மேன்முடையவனாக வருவான்றது இந்த பாடலுடைய விளக்கம். அற்புதமான பாடல் ஐயா கொடுத்திருக்காரு. ஐயாவுக்கு நம்ம நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
ஏதாவது.